So இன்னைக்கு தல அஜித்துடைய பிறந்தநாள். கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே அவங்களுடைய ரசிகர்கள்லாம் இந்த டே எப்போ வரும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டேவை பயங்கர கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது Ajith அவர்களுடைய விவேகம் படத்துடைய டீசர் இன்னைக்கு வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தது. ஸோ டீசர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணல, பட் இருந்தாலும் தேர்ஸ்டே, கம்மிங் தேர்ஸ்டே இது வந்து வெளியாகும் அப்படின்ற ஒரு செய்திகள் கூட வெளியாகி இருக்கு. ஸோ எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள் தான் தேர்ஸ்டேல வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து டீசரும் தேர்ஸ்டே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில அஜித்துடைய ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய ட்ரீட்டை கொடுத்துருக்காங்க Ajith அவர்களுக்கு. என்ன அப்படின்னா, இது வரைக்குமே சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஹேஷ்டேக் போட்டு யாருடைய பர்த்டேவை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, யாருடைய ஹேஷ்டேக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தெலுங்கு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களுடைய பர்த்டே அப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் அது ஒரு பெரிய சாதனையாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு Ajith அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு ஹாப்பி பர்த்டே தல Ajith அப்படின்ற ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த ஹேஷ்டேகை இது வரைக்கும் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் வந்து யூஸ் பண்ணி நம்ம தல அஜித்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.